யோ யோ, கூட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டு ஏறி முதல் வழியா முதல் மலைக்கு வந்தாச்சு. பாதையே தெரியலையே, நடந்து போயிட்டு இருக்க. எல்லாம் விட்டுட்டு போயிட்டானுங்க, நான் மட்டும் தான் நடக்கிறேன். இருட்டா இருக்கு. அந்த தெரியிற மின்முள் பூச்சி எல்லாம் தான் சிட்டி. சிட்டியை தாண்டி இந்த பக்கம் வந்தா என்னடா நெடு நெடுன்னு லைனா போயிட்டு இருக்கீங்க? எப்பா தாண்டி மூணாம் மலை வந்துட்டேன். கஷ்டப்பட்டு ஏறி விடிஞ்சிருச்சுங்க ஏழாம் மலை வந்தாச்சு வந்தாச்சு. சூரிய உதயம்.
சன்ரைஸ் ஆயிடுச்சுடா.
அடாடாடாடா, யாராவது என்னைய புடிங்கடாடி, புடிங்கடா. என்ன இது இன்னும் போயிட்டே இருக்கு? ஓ, காலெல்லாம் விட விடத்து போச்சு, நடு நடுங்குதுடா. சூரிய வெளிச்சத்துல பவர் ஏத்துவோம். அப்பனே, எப்படியாச்சும் என்னைய பத்து ரூபாய் வீட்டுக்கு போய் சேர்த்துறியா சாமி? ஒரு வழியா குறுப்பை கண்டுபிடிச்சாச்சு. ஏன்னா அவனில குவாரிலான்னு அக்கி பல்ல.
என்ன ஃபோட்டோ எடுக்கணும் நீ தான்?
இவ்வளோதான்ப்பா. அடுத்து எடிட் பண்ணிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.